நம்ம சுற்றுலாவுக்கு போறதும் இபாதா, அது நமக்கு தெரியுமா? இபாதா அப்படின்னா நம்ம அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள். வணக்க வழிபாடுகள் அப்படின்னும் போது நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன? தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ், இன்னும் இதர பர வணக்கங்கள் அதெல்லாம் இருக்கு. சோ அதெல்லாம் தான் இபாதா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சரி, அல்லாஹ் வணக்க வழிபாடுகள்லாம் செய்ய சொல்லியிருக்கான், அதனால அதை செய்யும் போது இபாதாவா மாறுது. ஆனா சுற்றுலாக்கு போறது எப்படி இபாதாவா மாறும்? அதுதான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் quranல நிறைய ஆர்டர்ஸ் நமக்கு கொடுக்குறான். ஃபர்ஸ்ட் ஆர்டர் என்ன? இக்ரா, படிங்க அப்படின்ற ஆர்டர் கொடுத்தான். சோ படிச்சு தெரிஞ்சுக்கோங்க, இந்த உலகம்லாம் என்ன, இந்த உலகத்தை நான் எப்படி படைச்சிருக்கேன், இறைவன் நான் யாரு, இறைவன் ஒருத்தர் தேவையா, நம்ம எதற்காக வந்திருக்கோம், எதுக்காக வாழ்றோம் அப்படின்ற பர்பஸை தேடுங்க, அதை படிச்சு கத்துக்கோங்க அப்படின்றதுக்காக தான் அல்லாஹ் ஸ்டார்ட் பண்ணும்போதே எப்படி ஸ்டார்ட் பண்றான்? ஃபர்ஸ்ட் ரெவல்யூஷனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு வந்தது என்ன? இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உங்களை படைச்ச இறைவனோட பேர்ல, அவனோட பேரை கொண்டு நீங்க படிங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சோ இந்த ஒரு வசனத்திலே அடங்கிறது நம்ம என்ன செய்யணும்? படிக்கணும் அப்படின்னு. சோ நம்ம படிக்கிறதும் மிகப்பெரிய இபாதா. படிக்கிறது அப்படின்னா வெறும் புக்ஸ படிக்கிறது இல்ல. படிக்கிறது அப்படின்னா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், ஹலக் படைச்சான்ல, படைச்சவனை பத்தி படிக்கிறது, எப்படி படைப்புகள்லாம் இருக்கு அப்படின்றத பத்தி படிக்கிறது. இந்த கல்வியை நம்ம தெரிஞ்சுக்கும் போது அது இபாதாவா வருது. நம்ம ஃபர்ஸ்ட் கட்டளை. இதே மாதிரி நமக்கு நிறைய கட்டளைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்திருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான கட்டளை என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த இயற்கையை போய் நம்ம ரசிக்கிறது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்க வானத்தை பார்க்கலையா, அதை எப்படி நான் உயர்த்தி வச்சிருக்கேன் அப்படின்னு பார்க்கலையா அப்படின்னு கேக்குறான். இப்ப நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கோம் அப்படின்னா எப்படி நம்மளால வானத்தை பார்க்க முடியும்? இன்னைக்கு நம்ம ஒரு ரஷ்ஷான ஒரு லைஃப வாழ்ந்துட்டே இருக்கோம்ல. காலையில எழுந்துக்கிறோம், சாப்பிடுறோம், சீக்கிரம் சீக்கிரமா கிளம்புறோம், வேலைக்கு போறோம், அதுக்கப்புறம் சாயந்தரம் வர்றோம், கொஞ்ச நேரம் வீட்டுல ரிலாக்ஸ் ஆகுறோம், டிவி எல்லாம் பாக்குறோம், என்டர்டைன் பண்றோம், திரும்ப தூங்கிறோம். இந்த டீப்பான பிஸியான ஒரு ஷெட்யூல்ல என்னைக்காவது ஒரு நாள் இந்த வானத்தை பார்த்து, இந்த வானத்தை எப்படி அல்லாஹ் படைச்சிருக்கான், இந்த வானத்துக்கு எங்க முடிவு இருக்கு, எங்க ஓப்பன் இருக்கு, எப்படி இது நிக்குது, இந்த வானத்துக்கு மேல மேகம்லாம் எப்படி நிக்குது அப்படின்னு யோசிச்சு பார்த்திருக்கோமா? ஓகே, வானத்தை பாக்குறது கூட நம்ம நிறைய பேர் பார்ப்போம். நிலாவை நம்ம என்னைக்காவது பார்த்திருக்கோமா? கடைசியா நம்ம எப்போ நிலாவை போய் ஓகே நம்ம நிலாவை போய் பார்க்கலாம் அப்படின்னு நிலாவை பார்த்திருக்கோமா? அந்த காலத்துல எல்லாம் நமக்கு நிலா சோறு ஓட்டுவாங்க. எதுக்காக அப்படின்னா ஈவினிங் டைம் ஆயிருச்சு அப்படின்னா வெளியே கூட்டி வந்து இந்த நிலாவை காமிச்சு சாப்பாடு கூட்டுவாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம நிலாவை பார்த்தது எப்போ கடைசியா இருக்கு? இதுக்காக தான் அல்லாஹ் சொல்றான், இந்த வானத்தை பாத்தியா, இந்த வானத்துல சூரியன் எப்படி வருது, சந்திரன் எப்படி இருக்கு, இது எப்படி மாறி மாறி வருது, எப்படி இதை படைச்சான், ஏன் படைச்சிருக்கான் அப்படின்லாம் நீ யோசிக்கிறியா? அப்படி யோசிக்காம ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கியா அப்படின்னு கேக்குறான். அதே மாதிரிதான் ஒவ்வொரு பொருளையும் அல்லாஹ் கேக்குறான். வானத்தை பாத்தியா, மேகத்தை பாத்தியா, மரங்களை பாத்தியா, செடியை பாத்தியா, பூமியை பாத்தியா, ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் கேக்குறான். அப்போ அல்லாஹ் quranல சொல்றான், இந்த பூமியை நீங்க பாக்கலையா, இது எப்படி நான் படைச்சிருக்கேன் அப்படின்னு, இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கலையா, மரம் செடி கொடி எல்லாத்தையும் ஜோடி ஜோடியா படைச்சிருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஒரு மரம் நம்ம பார்க்கும்போது சிங்கிளா தான் இருக்கு, எல்லா மரமும் அப்படித்தானே தெரியுது, செடி கொடி எல்லாமே. ஆனா அதுக்கும் ஜோடி இருக்கு அப்படின்னு சொல்றோம். இப்போ ஒரு மரத்துல பூ பூக்குது அப்படின்னா அது எப்படி பூக்குது?
நம்ம என்னைக்காவது சிந்திச்சு பார்த்திருக்கோமா? ஒரு மரம் ஆண் மரமும் ஒரு மரம் பெண் மரமும் இருக்கு. இது நமக்கு தெரியுமா? ஒவ்வொரு மரத்துலயும் இந்த தன்மை இருக்கு. ஒரு சில மரங்கள்ல ஆண் பெண் பகுதி ஒரே மரத்திலே ரெண்டு பகுதிகள்ல இருக்கும். இதை சயின்ஸை நம்ம தெரிஞ்சுக்கும் போதுதான் தெரியும். ஆனா அல்லாஹ் quran ல 1446 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கான், ஒவ்வொரு மரத்துக்கும் செடிக்கும் கொடிக்கும் எல்லாமே ஜோடி ஜோடியா தான் நான் படைச்சிருக்கேன். அதனாலதான் அதுல பூ பூக்குது, அதனாலதான் அது காய் காய்க்குது, அதுல இருந்தா பழங்கள் வருது, அதுல இருந்தா நீங்க சாப்பிடுறீங்க அப்படின்றத அல்லாஹ் சொல்றான். சோ இந்த ஆண் மரம், இந்த பெண் மரம், அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் பூ பூக்கும். இந்த ரெண்டு பூலையுமே ஆண் பெண் உறுப்புகள் இருக்கும். இது காற்றோடு ஒன்று சேர்ந்து இல்ல விலங்குகள் மூலமா இல்ல வேற ஏதாவது ஒரு ஃபார்ம்ல ஒன்று சேர்ந்து அது காயா மாறுது, காயில இருந்து கனியா மாறுது. இதை பத்தி நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? அல்லாஹ் இதை யோசிச்சு பாக்குறதுக்காக தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ இதெல்லாம் எப்போ தெரியும்? வீட்டுக்குள்ளே நம்ம இருக்கும்போது இந்த மரத்தை பத்தி நம்ம எப்பயாவது யோசிப்போமா? மரத்தை பாக்குறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்காது. சோ வெளியே வாங்க அப்படின்னு சொல்றான். வெளியே வீட்டை விட்டு வெளியே வந்தாலே நம்ம எல்லா விஷயத்தையும் பார்க்க ஆரம்பிப்போம். ஃபர்ஸ்ட் வானத்தை பார்க்க ஆரம்பிப்போம். இப்ப பார்க்குக்கு போறோமா, பார்க்ல நிறைய மரங்கள் இருக்கும், மரங்களை பார்க்க ஆரம்பிப்போம். பீச்சுக்கு போறோமா, கடலை பார்க்க ஆரம்பிப்போம். அல்லாஹ் கடலை பத்தியும் அவ்வளவு வசனங்கள் நமக்கு சொல்றான். அதை தாண்டி இந்த மாதிரி மலைக்கு வர்றோமா, மலைக்கு வரும்போது எவ்வளவு பெரிய அதிசயங்கள் நடக்குது. இந்த மலை எவ்வளவு உயரமானதாக இருக்கு தெரியுமா? நிச்சயமா அதை வந்து நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. கீழ இருந்து பார்க்கும்போது ஒரு பெரிய இமேஜினரி வேர்ல்டு மாதிரி தெரியுது இந்த மலை. இப்ப மேல ஏறி வரும்போது இந்த பள்ளம், இங்க கீழே இருக்க பள்ளத்தை நம்மளால பார்க்கவே முடியாது, அவ்வளவு பெரிய பள்ளம் இருக்கு. அப்போ நம்ம இதுல ஏறி வரும்போது நமக்கு தோன்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மலை எவ்வளவு உயரமானதாக இருக்கு, இவ்வளோ நான் ஸ்ட்ரகிள் பட்டு இவ்வளோ தூரம் கடந்து இந்த மலையோட உச்சிக்கு நான் வந்திருக்கேன், இதை படைத்த நீ எவ்வளவு உயரமானவனா இருப்ப, எவ்வளவு வல்லமை உனக்கு இருக்கும், எவ்வளவு சக்தி உனக்கு இருக்கும் அப்படின்றத நம்மளால மனசார சொல்ல முடியும். இதற்காக தான் அல்லாஹ் சொல்றான், நீங்க வீட்டை விட்டு வெளியே வாங்க. அப்ப சுற்றுலா போறது இபாதா தானே. அப்படி நம்ம சுற்றுலா போகும்போது அகைன் நம்ம பிஸியான ஷெடியூல்குள்ள இருந்துகிட்டே போக கூடாது. சுற்றுலா போகும்போது வெளியே வரணும். எதுக்காக வெளியே வரணும்? அல்லாஹ்வுடைய படைப்புகளை பார்க்கறதுக்காக. எப்படி படைச்சிருக்கான்னு பார்க்க சொல்லித்தானே நமக்கு முதல் கட்டளையை கொடுத்திருக்கான் அல்லாஹ். சோ அந்த படைப்புகளை பார்த்து அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக. இன்னைக்கு ஒரு நாள் இந்த மரத்தை நம்ம பாக்குறோமா, இது என்ன மரம் அப்படின்றது நமக்கு நிச்சயமா தெரியாது. சோ இதோட இலைகள்லாம் நம்ம பாக்குறோம். இந்த இலைகளை பார்த்து இது இந்த மரமா இருக்குமா அப்படின்னு நம்ம கெஸ் பண்றோம். தெரியல அப்படின்னா அந்த மரத்தை பத்தி படிக்க ஆரம்பிக்கிறோம். சோ அதை படிக்க ஆரம்பிச்சு இது எதுக்கு உபயோகமா இருக்கும், இதுக்கு எதுக்கு பயனுள்ளதா இருக்கு, இதோட இலைகள் எப்படி படைச்சிருக்காங்க அல்லாஹ், இது எப்படி இவ்வளவு உயரமா வளர்ந்துருக்கு அப்படின்றத பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது அல்லாஹுடைய சக்தி என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். ஒவ்வொரு மரமும் தனிப்பட்ட முறையில இருக்கு. அப்படின்னா ஒரு மரம் இன்னொரு மரம் மாதிரி சேமா இருக்கிறதே இல்லை. எல்லாத்துக்குமே கிளைகளும் சரி இலைகளும் சரி எல்லாமே வேற வேற ஷேப்ல இருக்கு, வேற வேற ஸ்ட்ரக்சர்ல இருக்கு, வேற வேற அமைப்புகள்ல வேற வேற கலர்ல இருக்கு. அப்ப இவ்வளவு ரகங்களையும் அல்லாஹ் படைச்சிருக்கான். அப்ப எவ்வளவு அழகானவனா அல்லாஹ் இருப்பான். இவ்வளவு அழகையும் என் கண்ணுக்கு முன்னாடி என் கண்ணுக்கு விருந்தா அல்லாஹ் வச்சிருக்கானே, இதை படைத்த இறைவன் எவ்வளவு அழகா இருப்பான் அப்படின்றத நான் டீப்பா என்னோட உள்ளத்தால புரிஞ்சுக்கிறதுக்காக தான் வீட்டை விட்டு வெளியே வர சொல்றான். சோ இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா அடிக்கடி வீட்டை விட்டு வெளியே வரலாம். எதுக்காக?
அல்லாஹ்வுடைய படைப்புகளை பார்க்கறதுக்காக, இபாதாவை நிறைவேற்றுவதற்காக. சோ வீட்டை விட்டு வெளியே வந்தாலே ஒரு ரஷ்ஷா பீப்புள் இருக்கக்கூடிய இடத்துக்கு இல்லாம ஒரு நேச்சுரலா இயற்கை காட்சிகளுக்கு பாக்குறதுக்காக நம்ம வரலாம். அதுலதான் வானத்தை பார்க்க முடியும், ரிலாக்ஸா இப்படி பறவைகளோட சத்தத்தை நம்மளால கேட்க முடியும். நம்மளோட இபாதாவை, நம்மளோட வணக்கத்தை முழுசா நம்மளால நிறைவேற்ற முடியும். சோ நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுல நம்ம இபாதாவை செய்யறது மட்டும் இல்ல, நம்ம இதுல எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். குடும்பத்தோட வெளியே வந்து இந்த மாதிரி இயற்கையை நம்ம பார்க்கும்போது நம்மளோட மன பிரச்சனைகள் எல்லாமே போயிடும், மனக்கவலைகள் எல்லாமே போயிடும். அப்போ அதை சந்திக்கும் போது நமக்கு எவ்வளவு ரிலாக்ஸா இருக்கும். நமக்கு உடலுக்கும் உள்ளத்துக்கும் மன அமைதியை அல்லாஹ் ஏற்படுத்துறான். சோ அதை நம்ம உணர்ந்துக்கும் போது மறுமையிலும் இதை விட சிறந்ததை நமக்கு அல்லாஹ் தரான். அப்போ அவ்வளவு முக்கியமான அந்த இபாதாவை ஏன் நம்ம செய்ய மறுக்கிறோம்? சோ இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, நம்மளோட பிஸியான வாழ்க்கையில இருந்து கொஞ்சம் பிரேக் கொடுப்போம். எப்பெல்லாம் பிரேக் கிடைக்குதோ அப்பெல்லாம் அல்லாஹுடைய வல்லமையை பார்க்கறதுக்காக, அல்லாஹ்வுடைய சக்தியை பார்க்கறதுக்காக அல்லாஹ்வுடைய படைப்புகளை நோக்கி போவோம். அல்லாஹ் எப்படியெல்லாம் இந்த உலகத்தை படைச்சிருக்கா அப்படின்னு பார்ப்போம். அதை பார்த்து அதுல இருந்து படிப்பினைகளை பெறுவோம். அப்படி படிப்பினை பெறும்போது நிச்சயமா அல்லாஹ்வை இன்னும் அதிகமா நெருங்க ஆரம்பிப்போம். நம்மளோட ஈமான் இன்னும் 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 அதிகமா அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி நம்ம ஈமானை அதிகரிச்சவங்களாக, அல்லாஹுவை முழுசா நம்பினவங்களாக, அல்லாஹுடைய பண்புகளை முழுசா அப்படியே நம்மளோட உள்ளத்தால ஏற்றுக்கொண்டவங்களாக நம்ம இருப்போம். அதை உணர்றதன் மூலமா அல்லாஹ்வை முழுசா நம்பி அந்த நம்பிக்கையின் மூலமா இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைஞ்ச மக்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.